இல்லை ஆக்கங்கட்ட கூவ இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பரே, இந்த பதிவு யாருன்னா நம்ம pilotpavi ஃபேமிலிக்கு. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்த pilotpavi பற்றி. இப்போ அது ஒரு தொடர்ச்சியான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்புறம் நண்பர்களே, pilotpavi தங்கச்சி வந்து இந்த வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, வந்து அவங்கள வந்து இந்த மூஞ்சிலாம் எடுத்து வச்சு வேறு இதில் உடம்பு ஒட்டி வச்சு மார்பிங் பண்ணி அசிங்கமாக ஏஐ மூலியமாக எடிட் பண்ணி போடுறாங்க, மன உளைச்சலாக இருந்துச்சு, கஷ்டமான சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. இப்போ அதை பற்றி தான் பேச போகிறோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா கீழே போய் நிறைய கமெண்ட் போடுறாங்க வீடியோ கீழே. என்னென்னா, உங்களுக்கு மனசு உறுத்தலையா, அவங்க மூஞ்சில சுகமே இல்லையே, நீங்கள் சிரிச்சிட்டுலாம் வந்து பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட் போட்டிருக்காங்களாம். அவங்களுக்கு தான் அந்த பதிவு. ஐயா, நல்ல விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒரு குடும்பத்து பொண்ணு, சரியா? ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க. மக்களை வந்து ஒரு குடும்பமாக சேர்ந்து வீடியோ போடுறாங்க, வைக்கிறாங்க, மக்களை சந்தோஷப்படுத்துறாங்க. அவங்க வந்து நேற்று வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக சொல்லியிருக்காங்க, சரியா? இந்த மாதிரி நான் தப்பு நடக்கு, நான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை கம்ப்ளைண்ட் கொடுக்க போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் போயிட்டு அவங்க மூஞ்சில சோகம் இல்லை, கண்ணீர் வடிக்கலை, கவலை இல்லைன்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? ஏங்க, என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வந்து ஒரு குடும்பத்தில் இருக்க பொம்பளை பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒருத்தர் வீடியோ அசிங்கமாக இது பண்ணுறாங்க, எடிட் பண்ணுறாங்கன்னா யாருக்கு மனசு கேட்கும், யாரு தாங்கும்? யாராக இருந்தாலும் கஷ்டமாக இருக்க தான் செய்யும். அக்கா வந்து அழுதுகிட்டாங்க வீடியோ போட முடியும் அப்படிலாம் கிடையாது. ஒரு விழிப்புணர்வு இருக்கணும், மக்கள் சிந்திக்கணும். இந்த மாதிரி எனக்கு நடந்த தப்பு யாரும் நடக்கக்கூடாது, அதனால் எல்லாரும் இங்கே பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. இதில் போய்ட்டு நீங்கள் வந்து எப்படி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அதே நேரம் இன்னொன்று சொல்கிறேன், பைலட் போய் தங்கச்சிம்மா, எதை பற்றி கவலைப்படாதீங்க, அண்ணா நான் இருக்கேன், நான் பக்கபலமாக ஒரு துணையாக இருப்பேன், நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த இது தவறு நடந்துச்சா அவங்க வந்து நல்லதாகி ஆத்தா அப்பா வயிற்றுல பிறந்திருக்க மாட்டாங்க, அதனால தான் அந்த மாதிரிலாம் அவங்க எடிட் பண்ணி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, கடவுள் கண்டிப்பாக கூட இருக்கார், உங்கள் ரசிகர்கள் கூட இருக்காங்க. நீங்கள் நல்ல வீடியோ போட போய் தான் உங்களுக்கு எத்தனை மில்லியன் subscribe இருக்காங்க, எத்தனை நண்பர் இருக்காங்க, சரியா? சோசியல் மீடியா வந்து ஒரு பெரிய ஒரு கடல்னு சொல்லலாம். இதில் நிறைய நல்லவங்களும் இருக்காங்க, நம்மளை வாழ வைக்கிறவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. கெட்டதை தூர விட்டுட்டு நல்லதை மட்டும் யோசிங்க, நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அண்ணனா சொல்கிறேன். ரைட் நண்பர்களே, யார் தவறாக கமெண்ட் போடாதீங்க, பாவம் மனசு புண்படுற மாதிரி. ரைட்டா? ரைட் நண்பர், வீடியோ பிடிச்ச like பண்ணி, கமெண்ட் பண்ணி, share பண்ணி, மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி.